கொஞ்சம் விட்டா வெளியே வந்துரும் போல, ப்ரா போடாம பொதுவெளியில் டிராகன் kayadu lohar விமர்சிக்கும் ரசிகர்கள். டிராகன் திரைப்படம் மூலம் பிரபலமான நடிகை kayadu lohar சமீபத்தில் பொது நிகழ்ச்சி ஒன்றில் உள்ளாடை அணியாமல் வந்ததால் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். அவர் அணிந்து வந்த உடை மிகவும் கவர்ச்சியாக இருந்ததால் அவருடைய முன்னழகு பிதுங்கி வெளியே தெரிந்தது. இதனை பார்த்த ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்ததுடன் அவரை கடுமையாக விமர்சித்தும் வருகின்றனர். kayadu lohar சமீபத்தில் கலந்து கொண்ட நிகழ்ச்சி ஒன்றில் ஆழமான நெக்லைன் கொண்ட கவர்ச்சியான உடை ஒன்றை அணிந்திருந்தார். இந்த உடையில் அவர் உள்ளாடை அணியவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அவருடைய முன்னழகு பக்கவாட்டில் பிதுங்கி வெளியே தெரிந்தது. இதை புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களில் தெளிவாக காண முடிந்தது. இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலானதை தொடர்ந்து ரசிகர்கள் kayadu லோகரை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். கொஞ்சம் விட்டா வெளியே வந்துடும் போல இருக்கு, வெளியே வரும்போது பிரா போட்டுக்கிட்டு வரணும் என்று கூட தெரியாதா, கவர்ச்சியான உடை என்றாலும் ஒரு நியாயம் வேண்டாமா போன்ற கடுமையான கருத்துக்களை ரசிகர்கள் பதிவிட்டு வருகின்றனர். kayadu lohar பொதுவெளியில் இப்படி ஆடை அணிந்து வந்தது சரியான செயல் அல்ல என்றும் அவர் உடையின் விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் என்று பலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளங்களில் பேசு பொருளாக மாறியுள்ளது.